அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேலும் காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இடையிலான யுத்தம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். அது நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலாக இருக்கலாம், நேருக்கு நேரான துப்பாக்கி சண்டையாக இருக்கலாம், இரண்டிலும் இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலுக்கு எதிராக துருக்கி, சவுதி அரேபியா அதிரடி நகர்வுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ட்ரம்புக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தமையால் எலன் மாஸ்க்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவு. இந்த விடயங்களையும் இது சார்ந்திருக்கக்கூடிய உலகரங்கில் நடைபெற்ற முக்கியமான நிகழ்வுகளையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையிலான தாக்குதல் பல முனைகளில் தற்போது அதிகரித்திருக்கின்றது. அது இஸ்ரேலுக்குள் நடத்தக்கூடிய ஏவுகணை ட்ரோன் தாக்குதலாக இருக்கலாம், இஸ்ரேல் லெபனானுக்குள் நடத்தக்கூடிய வான்வெளி தாக்குதலாக இருக்கலாம், லெபனான் இஸ்ரேல் எல்லையில் நடைபெறக்கூடிய நேரடி துப்பாக்கி சண்டையாக இருக்கலாம். இவை அண்மைய சில நாட்களாக மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாக்கள் நேற்றைய தினம் நள்ளிரவு டெல்லவில் அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலின் உடைய இராணுவ தலைமையகம் ஹெட் குவார்ட்டர்ஸை இலக்கு வைத்து மிகப்பெரிய அளவிலான ஒரு ஏவுகணை ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய வீரர்கள் பின் ஜபில் மற்றும் மரூன் அல்ராஸ் ஆகிய பகுதிகளின் மீது குறிவைத்து நசார் ஒன் ஏவுகணைகள், அதே போல காடர் டூ ஏவுகணைகள், இந்த காடர் டூ ஏவுகணைகள் ஈரானினுடைய அதிநவீன தயாரிப்புகள், துல்லியமாக இலக்கை தாக்குவது மட்டுமல்ல, மிகப்பெரிய அளவில் வெடிமருந்துகளை சுமந்து சென்று மிக அதிகளவான வெடிமருந்துகளை சுமந்து சென்று துல்லியமாக தாக்கக்கூடிய ஏவுகணைகள். இந்த காடர் டூ ஏவுகணைகளையும் நசார் ஒன் ஏவுகணைகளையும் பயன்படுத்தி தாக்கியிருப்பதாக ஹிஸ்புல்லா அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த தாக்குதலில் தாங்கள் ஏவுகணைகளை இடைமறித்து விட்டோம், இஸ்ரேல் இராணுவத்திற்கு பெரிய அளவில் சேதங்கள் இல்லை என்பதைப் போல நேற்றைய தினம் ஐடிஎஃப் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இன்று சுயாதீன ஊடகங்கள் இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய கார்ட்ஸ் மற்றும் Times of Israel, Channel twelve போன்ற ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் இஸ்ரேலின் இராணுவ தலைமையகத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை அடுத்து அந்த பகுதிகளை புகைப்படம் எடுப்பதற்கும் வீடியோ பதிவுகளை எடுப்பதற்கும் ஊடகங்களுக்கு, இஸ்ரேல் ஊடகங்களுக்கே திடீரென பாதுகாப்பு அமைச்சகம் தடை விதித்திருக்கின்றார்கள் என்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இஸ்ரேல் மீது எப்போதும் ஒரு தாக்குதல் பாரிய அளவில் நடத்தப்பட்டு அவர்களுக்கு ஒரு இழப்பு ஏற்பட்டால் அவர்கள் உடனடியாக முதலில் செய்வது செய்தி தணிக்கை. அந்த இராணுவ தளங்களை புகைப்படம் எடுப்பதற்கோ இராணுவ தளங்களை வீடியோ பதிவுகளை எடுப்பதற்கோ அது தொடர்பான செய்திகளை உள்ளே சென்று சேகரிப்பதற்கு தடை விதித்து விடுவார்கள். ஏனெனில் அந்த தாக்குதலின் உடைய சேத விவரங்கள் உயிரிழப்புகள் வெளியே தெரிந்துவிட்டால் அது இஸ்ரேலிய இராணுவத்திற்கு பின்னடைவு ஏற்படுத்தும் என்பதால் அவர்கள் முழுமையாக ஊடகவியலாளர்களை தடை செய்துவிட்டு தாங்களாகவே ஒரு முடிவை அறிவிப்பார்கள். அது இஸ்ரேலுக்குள் ஒரு மிக பரவலான விடயமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் காடர் டு ஏவுகணைகள் மூலம் ஹிஸ்புல்லா தாக்கிய பின்னர் அந்த தளங்கள் மீதான அணுகல் தடை செய்யப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது.
தாக்குதல்கள், ஏவுகணை ட்ரோன் தாக்குதல்கள் இவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்க, மறுபுறத்தில் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் ஜீரோ டிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய பூச்சிய தூரத்தில் மிக அருகாமையில் பாரிய அளவிலான துப்பாக்கி சண்டை நடைபெற்றிருக்கின்றது. ஏற்கனவே லெபனானுக்குள் நுழைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய படைகள் உள்ளே நுழைய முடியாதவாறு மிகப்பெரிய அளவு எதிர்ப்பை ஹிஸ்புல்லா போராளிகள் அங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாளும் தினமும் அவர்களுக்கு ஒரு இழப்புகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஒரே நாளில் நேற்றைய தினத்தில் மட்டும் இஸ்ரேல் இராணுவம் ஆறு இஸ்ரேல் இராணுவத்தினர் உயிரிழந்திருப்பதாக ஐடிஎஃப் தெரிவித்திருக்கின்றது. ஐடிஎஃப் ஆறு இராணுவத்தினர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தால் அதன் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் என்பதை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. பத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதில் நான்கு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கின்றது என்பதை இஸ்ரேல் இராணுவம் வெளியிட்டிருக்கின்றது. அதே போல தாங்கள் நடத்திய தாக்குதலில் நான்கு ஹிஸ்புல்லா போராளிகளை கொண்டிருப்பதாகவும் அறிவித்திருக்கின்றார்கள். ஒரே நாளில் ஆறு இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். பலரின் நிலை கவலைக்கிடமாக இருக்கின்றது. மறுபுறம் ஏவுகணை தாக்குதல்கள் அங்கு மிக கடுமையாக இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஹெட் குவார்டர்ஸில் நடைபெற்றிருக்கின்றன. இவையெல்லாம் ஒரு விடயத்தை தெளிவாக காட்டுகின்றது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றியீட்டியதன் பின்னர் ட்ரம்பின் வருகையால் ஹிஸ்புல்லாக்கள் ஈரான் எதிர்ப்பட்சியில் இருப்பவர்கள் பயந்து விடுவார்கள், இஸ்ரேல் மீதான தாக்குதலில் அவர்களுக்கு பின்னடைவு ஏற்படலாம் என்றெல்லாம் பரவலாக கூறப்படுகின்றது. ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை உடையவர் என்பதும் நாம் அறிந்த விடயம். இருந்த போதிலும் ட்ரம்ப் வந்தாலும் வேறு எவர் வந்தாலும் எங்களுடைய தாக்குதல் இஸ்ரேலுக்கு எதிரான நகர்வுகள் நிற்கப் போவதில்லை என்பதை ஹிஸ்புல்லா தெரிவிப்பதை போலத்தான் இந்த தாக்குதல்கள் அங்கே நடைபெற்றிருக்கின்றன என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லாக்களின் தாக்குதல் இவ்வாறு இருக்க, ஈராக் எதிர்ப்பு இயக்கம் நேற்றைய தினம் மீண்டும் கோலான் குன்று பகுதிகள் மீதும் கைஃபா மீதும் மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். கோலான் குன்று பகுதியில் அதிநவீனமான காமிக்ஸ் ட்ரோன்கள், ஷாகித் ட்ரோன்களை இவர்கள் களமிறக்கி இருப்பதாகவும், ரேடார்களில் கண்டுபிடிக்க முடியாமல் மிக வேகமாக வந்து இலக்குகள் மீது வீழ்ந்து வெடித்து சேதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. கோலான்குண்டு பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் தங்களுடைய இலக்குகள் வெற்றிகரமாக தாக்கப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேல் இராணுவத்திற்கு இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அதேபோல் இஸ்ரேலின் தெற்கு முனையில் இருக்கக்கூடிய இலாட் நகர் மீது காமிக்ஸ் ட்ரோன்களை கொண்டு தாக்குதலை நடத்தி இருக்கின்றோம். இந்த தாக்குதல் அடுத்து வரும் நாட்களிலும் தொடரப்போகின்றது என்ற ஒரு அறிவிப்பை இன்று ஈராக் எதிர்ப்பு இயக்கம் வெளியிட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே ஒருபுறம் ஹிஸ்புல்லாக்கள், ஒருபுறம் ஈராக் எதிர்ப்பு இயக்கம், காசாவுல் ஹமாஸின் தாக்குதலும் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக நெதர்லாந்து தலைநகர் ஆம்ஸ்டர்டாமில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடித்திருக்கின்றது. ஏற்கனவே இஸ்ரேலினுடைய கால்பந்து வீரர்கள், ரசிகர்கள் தாக்கப்பட்டார்கள். அதன் பின்னர் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான போராட்டங்கள் நடைபெற்று அது போலீசாருக்கும் ஆதரவாளர்களுக்கும் இடையில் ஒரு மோதலாக வெடித்தது. இந்த நிலை மீண்டும் ஏற்கனவே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாலஸ்தீனர்கள், கைது செய்யப்பட்டவர்கள் பாலஸ்தீன ஆதரவாளர்களை விடுதலை செய்யுமாறு கோரி மிகப்பெரிய அளவிலான போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஏறக்குறைய முன்னூற்றி எண்பதுக்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அவர்கள் இந்த போராட்டத்தில் அமைதி பூங்காவுக்கு அருகாமையில் போராட்டம் இடம்பெற்ற போது போலீசார் அங்கு வந்து அவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியதால் போலீசாருக்கும் பாலஸ்தீன ஆதரவாளர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய அளவிலான தள்ளுமுள்ளு முருகலில் ஏற்பட்டிருக்கின்றது. இதையடுத்து பலரை கைது செய்திருக்கின்றார்கள். இந்த செய்திகள் வெளியாகி இருந்தாலும் கூட நெதர்லாந்தில் தொடர்ச்சியாக பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவான போராட்டங்கள் நடைபெறுவது என்றும் இல்லாத வகையில் அதிகரித்திருப்பதாக நெதர்லாந்தினுடைய உளவுத்துறை அந்த அரசுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அதாவது போலீசாரால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அங்கு மக்கள் மிகப்பெரிய அளவிலான தன்னெழுச்சியான போராட்டங்களை பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக ஆரம்பித்திருப்பது அங்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாக தற்போது மாறி இருக்கின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. அடுத்து ஜெர்மனி ஒரு மிக முக்கியமாக இஸ்ரேலுக்கு உதவக்கூடிய ஒரு விடயத்தை, நகர்வுகளை தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஒரு முனையில் ஹமாஸ், மறுமுனையில் ஹிஸ்புல்லா, கவுதிகள், ஈராக் எதிர்ப்பு இயக்கம், பின்னால் இருக்கக்கூடிய ஈரான் என பல முனை தாக்குதல்களை சமாளிக்க முடியாமல் ஸ்டில் திணறி வரும் சூழ்நிலையில் இந்த அனைத்து முனைகளிலும் ஒரே நேரத்தில் போரிடக்கூடிய இஸ்ரேலுக்கு இராணுவத்தினரின் எண்ணிக்கை, அதாவது படையினரின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் பற்றாக்குறை இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த பற்றாக்குறை காரணமாகத்தான் இவர்கள் ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் என்று சொல்லக்கூடிய இராணுவ சேவைக்கு விலக்களித்த இஸ்ரேலியர்களை கூட இராணுவத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்து அவர்களை சேர்க்க முற்பட்டார்கள். அதனையடுத்து அந்த ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் தாங்கள் சமய பணிக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்கள், இராணுவத்தில் இணைந்து போராட முடியாது அங்கு போராட்டங்களை நடத்தியிருந்தார்கள். அப்போது இஸ்ரேல் இராணுவத்திற்கும் ஆர்த்தடாக்ஸ் யூத இளைஞர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய அளவிலான மோதல்கள் வெடித்ததையெல்லாம் பார்த்திருந்தோம். இவ்வாறு இஸ்ரேலுக்குள் தற்போது இராணுவத்தில் இணைபவர்களின் எண்ணிக்கை குறைந்திருக்கின்றது. எப்படியும் கிஸ்புல்லாக்களுடன் மோதலிலோ கமாஸ் மோதலிலோ நாங்கள் மரணித்து விடுவோம் என அஞ்சக்கூடிய இஸ்ரேல் இளைஞர்கள் இராணுவத்திற்கு செல்வதற்கு பின்னடித்து வருகின்றார்கள். பல டெல் அவிவ் உட்பட பல நகரங்களில் இராணுவத்திற்கான ஆட்சேர்ப்பு முகாம்கள் அங்கு நடத்தப்படுகின்றன. கவர்ச்சிகரமான திட்டங்கள், அதிகளவிலான சம்பளம் போன்ற விடயங்கள் அறிவிக்கப்படுகின்றன. இருந்தாலும் இஸ்ரேல் இளைஞர்கள் மத்தியில் இராணுவத்துக்கு செல்வதற்கான ஆர்வம் குறைந்துள்ள சூழ்நிலையில் ஜெர்மனி தங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான், லிபியா மற்றும் சிரியாவில் இருந்து வந்திருக்கக்கூடிய அகதிகளை கூலிப்படைகளாக நியமித்து இஸ்ரேலுக்கு போரிட அனுப்புவதற்கான திட்டங்களை தற்போது செய்திருக்கின்றார்கள் என்ற விடயம் தெளிவாக வெளியாக இருக்கின்றது. ஜெர்மனி மாதாந்த சம்பளமாக நான்காயிரம் முதல் ஐந்தாயிரம் யூரோக்களை அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் இவ்வாறு போராளிகளாக கூலிப்படையினராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக போரிட சென்றால் அவர்களுக்கு ஜெர்மன் குடியுரிமையும் நாங்கள் வழங்குவோம் என்று சிலருக்கு வழங்கியும் இருக்கின்றார்கள். காசா மற்றும் லெபனானுக்கு எதிரான போரில் அவர்கள் பங்கு பெற்ற வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையுடன் அவர்களுக்கு குடியுரிமை அளிக்கப்பட்டு நான்காயிரம் முதல் ஐந்தாயிரம் யூரோக்கள் வழங்கப்பட்டு ஒரு கூலிப்படையாக அவர்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அனுப்பப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. இந்த கூலிப்படைகளை களமிறக்கி ஹிஸ்புல்லாக்களுடன் ஹமாசுடன் போராட நிலைக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டுள்ளமை இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய அளவிலான ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கின்றது என்று ஒன்று தெளிவாகின்றது. இரண்டாவது விடயம், இஸ்ரேல் இராணுவத்தில் இணைந்து கொள்வதற்கு இஸ்ரேலியர்கள் தயக்கம் காட்டுகின்றார்கள் என்பது இரண்டாவது விடயம். மூன்றாவது மிக முக்கியமான விடயம், இஸ்ரேல் இராணுவத்தினர் சொல்லப்படுவதை விட, அவர்களுடைய அறிக்கைகள் கூறுவதை விட அங்கே உயிரிழப்புகள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றன, அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. பல பட்டாலியன் இராணுவத்தினரை அவர்கள் இழந்திருக்கின்றார்கள். இந்த காரணத்தினால் புதிய இராணுவத்தினரை போர் முனைக்கு அனுப்ப வேண்டிய ஒரு சூழல் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டு ஜெர்மனியின் உதவியுடன் கூலிப்படைகளை நியமிக்கும் அளவுக்கு அவர்களுடைய ஆட்பற்றாக்குறை மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து சவுதியினுடைய இளவரசர் முகமது பின் சல்மான் ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் நேரடியாக மத்திய கிழக்கு பதற்றங்கள் குறித்து, குறிப்பாக பாலஸ்தீன இஸ்ரேல் மோதல் குறித்தும் லெபனான் இஸ்ரேல் மோதல் குறித்தும் நீண்ட ஒரு பேச்சுவார்த்தையை தொலைபேசி ஊடாக செய்திருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே சவுதி அரேபியா இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பில் ஈரான் மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதல்கள் அதன் இறையாண்மையை மீறும் செயல், இஸ்ரேலின் தாக்குதல்கள் இந்த பாலஸ்தீனம் கடந்து மத்திய கிழக்கு முழுவதையும் மிகப்பெரிய பதற்றத்திற்குள்ளாக்குகின்றது, இஸ்ரேல் ஒரு இனப்படுகொலை செய்கின்றார்கள் என கடுமையான தொனியில் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த பின்னர் ரஷ்ய அதிபர் புடின் இந்த மத்திய கிழக்கு பிரதேசத்தின் மோதலில் மத்தியஸ்தம் வகிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருப்பது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலாக இருக்கலாம், இஸ்ரேலுக்கும் ஏனைய ஈரான் ஆதரவு பெற்ற இயக்கங்களுக்கான போரில் ஒரு மத்தியஸ்தராக கத்தார், எகிப்து போன்ற நாடுகளை இணைத்துக் கொண்டு அமெரிக்கா தான் ஒரு பிரதான மத்தியஸ்தராக அங்கு பங்கு வகிக்கின்றார்கள். ஆண்டனி பிளிங்டன் அதற்காக மத்திய கிழக்குக்கு பல தடவைகள் வந்து சென்றிருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவினுடைய மத்தியஸ்தத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இழந்து விட்டது என்பதை சொல்லாமல் சொல்லுவதைப் போல ரஷ்ய அதிபர் புடினுக்கு காசா போருக்கும் லெபனான் போருக்கும் ஒரு முடிவு கட்டுவதற்கு உங்களுடைய உதவி தேவை, உங்களுடைய மத்தியஸ்தம் தேவை என்று சவுதி அரேபியா விடுத்திருக்கக்கூடிய கோரிக்கை சவுதி அரேபியா இஸ்ரேல் அமெரிக்காவின் பக்கத்தில் இருந்து மெது மெதுவாக அவர்கள் ரஷ்யா ஈரானின் பக்கத்தில் சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக காட்டுகின்றது. ஏனெனில் ஈரான் உடன் ஒரு போர் பயிற்சிக்கான பேச்சுவார்த்தைகள் சவுதி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏறக்குறைய தொண்ணூறு பெர்சன்டேஜ் அந்த பேச்சுவார்த்தைக்கான முடிவுகள் தற்போது அவர்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவை மத்தியஸ்தத்துக்கு வருமாறு சவுதி அழைத்திருக்கின்றார்கள். என சவுதி அரேபியாவின் போக்கிலும் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து துருக்கி அதிபர் எர்டோகன் நவம்பர் பதினான்காம் தேதி இன்று இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளையும் துருக்கி துண்டித்து விட்டதாக அறிவித்திருந்தார். அது குறித்து நேற்றைய அறிவிப்பு குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் இன்றும் பதிலளித்திருக்கின்றார். எர்டோகன் அங்காராவில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் மாநாட்டிலே தெரிவிக்கையில் இஸ்ரேலுடனான வர்த்தக உறவுகள் ஏற்றுமதி இறக்குமதியாக இருக்கலாம், தொடர்பாடலாக இருக்கலாம், தொழில்நுட்பங்களை பரிமாறிக்கொள்வதாக இருக்கலாம், ஆயுத விற்பனை அல்லது வாங்குவது போன்ற அனைத்து உறவுகளையும் நாங்கள் துண்டித்துக் கொள்கின்றோம். இஸ்ரேல் தன்னுடைய இனப்படுகொலையை நிறுத்தும் வரை, பெஞ்சமின் நெதன்யாகு பொறுப்பு கூறலை இந்த உலகம் ஏற்படுத்தும் வரை துருக்கி தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்யும் என்று அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். நிச்சயமாக துருக்கி கூறியதைப் போல ஏற்றுமதி இறக்குமதி, வர்த்தகம், கொடுக்கல் வாங்கல்கள், தொழில்நுட்ப பரிமாற்றம் போன்ற அனைத்தையும் இஸ்ரேலுடனான உறவுகளை துண்டித்தால் நிச்சயமாக அது இஸ்ரேலுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, துருக்கியை முன்மாதிரியாக கொண்டு ஏனைய அரபுலக நாடுகளும் இது போன்ற முடிவுகளை எடுப்பதற்கு தள்ளப்படுவார்கள் என்பதை இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் துருக்கி அதிபர் எர்டோகன் எப்போதும் தன்னுடைய கொள்கையில் பேச்சுக்களில் உறுதியாக இருப்பதில்லை. என்று துருக்கி இஸ்ரேலுடன் அனைத்து உறவுகளையும் துண்டிப்பதாக கூறிவிட்டு நாளை இஸ்ரேலுடன் மறைமுகமாக வர்த்தகத்தை செய்வாரா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஆனால் அவ்வாறு இல்லாமல் உண்மையில் அவர் கூறியதைப் போல நடந்து கொண்டால் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு எதிரான துருக்கியினுடைய முடிவு பாராட்டுவதற்குரியது. இது ஏனைய அரபுலக நாடுகளுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கும் என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கருத்தாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுவதற்கு மிக பிரதான காரணமாக எக்ஸ் தளத்தினுடைய உரிமையாளர் எலன் மாஸ்க் மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் செய்திருந்தார். அவருடைய எக்ஸ் தளத்திலாக இருக்கலாம், பகிரங்கமாக இருக்கலாம், டொனால்ட் ட்ரம்பின் தேர்தல் மேடைகளில் கூட ஏறி அவர் மிகப்பெரிய அளவிலான பிரச்சாரம் செய்திருந்தார். டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நிதி வழங்கியிருந்தார். இந்த சூழ்நிலையில் அமெரிக்க தேர்தல் முடிவடைந்த பின்னர் ஒரு நாள் கழித்து எக்ஸ் தளத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள், எக்ஸ் தளத்தினுடைய செயலியை பயன்படுத்தும் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து லட்சம் பயனாளர்கள், ஏறக்குறைய ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் எக்ஸ் தளத்தை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது அதிகாரபூர்வமாக வெளியாக இருக்கின்றது. ப்ளூ ஸ்கை போன்ற சமூக ஊடகங்களின் பயனாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் எக்ஸ் தளத்தை விட்டு பலர் வெளியேறி இருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளரான டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவாக எலன் மாஸ்க் எக்ஸ் தளத்தை தவறாக பயன்படுத்தி இருக்கின்றார். இது ஒரு நடுநிலைத்தன்மை வாய்ந்த ஊடகம் என்பதை கடந்து ஒரு பக்க சார்பான ஊடகம் என்பதை ட்ரம்பினுடைய பிரச்சாரத்தினூடாக எலன் மாஸ்க் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். எனவே டிஜிட்டல் நுண்ணறிவு தளமான சிமிலர் வெப் வெளியிட்ட அறிக்கையின்படி தேர்தலுக்கு அடுத்த நாள் எக்ஸ் தளம் மூலம் பயன்படுத்தும் ஒன்று புள்ளி ஒன்று லட்சம் பேர் கணக்கை செயலிழக்க செய்துள்ளார்கள். இதில் அவர்கள் லேப்டாப், பிசி போன்றவற்றில் பயன்படுத்தியவர்களின் எண்ணிக்கை தான் இது. மொபைல் போன்களில் பயன்படுத்தியவர்களின் எண்ணிக்கையும் வந்தால் அது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே எக்ஸ் தளம் டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவாக எலன் மாஸ்கினால் தவறாக வழிநடத்தப்பட்டிருக்கின்றது என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. உலக லெவலில் பிரசித்தி பெற்றிருக்கக்கூடிய த கார்டியன் ஊடகம் கூட தன்னுடைய எக்ஸ் தளத்தினுடைய அதிகாரப்பூர்வ கணக்குகளை மூடுவதாக அறிவித்திருக்கின்றார்கள். இனவெறியை தூண்டும் வகையில் அல்லது இன வெறி சார்ந்த தாக்குதல்களை தூண்டும் வகையில் இவர் மக்களை தவறாக வழிநடத்துவதற்கு எக்ஸ் தளத்தை தவறாக தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி இருக்கின்றார் என்று கூறி பலர் வெளியாகி இருக்கின்றார்கள். எனவே டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவில் வெற்றியிட்டு புதிய ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் கூட அமெரிக்கா கடந்து உலகளவில் எலன் மாஸ்கினுடைய செயற்பாடுகள், எக்ஸ் தளத்தினுடைய செயற்பாடுகள் மிகப்பெரிய விமர்சனத்தையும் பின்னடைவையும் சந்தித்திருக்கின்றது என்பதை இது திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. ஏ உலகின் முக்கியமான செய்திகளாக நடைபெற்றிருக்கும் இந்த சூழ்நிலையில் இலங்கையினுடைய பத்தாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு இன்று முழுமையாக நடைபெற்று முடிவடைந்திருக்கின்றது. காலை ஏழு மணி முதல் பிற்பகல் நான்கு மணி வரை இந்த வாக்களிப்பு நடைபெற்று முடிந்த சூழ்நிலையில் இன்று இரவு பத்து மணி முதல் இலங்கையினுடைய தேர்தல் முடிவுகள் வெளியாகும் என்ற அறிவிப்புகளை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டிருக்கின்றார்கள். இன்னும் சில மணி நேரங்களில் தபால் மூல வாக்குகளின் எண்ணிக்கை எண்ணக்கூடிய நடவடிக்கைகள் ஆரம்பித்துவிடும் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இருநூற்றி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான இலங்கை தேர்தலில் நூற்றி தொண்ணூற்றி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களால் நேரடியாக மக்களின் வாக்குகள் மூலம் தேர்வு செய்யப்பட, ஏனைய உறுப்பினர்கள் ஏறக்குறைய இருபத்தி ஒன்பது உறுப்பினர்கள் தேசிய பட்டியல் ஊடாக அந்தந்த கட்சிகளுக்கு அந்தந்த தேர்தல் தொகுதிகளில் கிடைத்த வாக்குகளின் விகிதாசாரத்தின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட இருக்கின்றார்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கா மிகப்பெரிய வெற்றி பெற்று இலங்கையின் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டதன் பின்னர் நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல், இதில் அனுரகுமார திசாநாயக்கா அறுதி பெரும்பான்மை, தனிப்பெரும்பான்மை, அதாவது நூற்றி பதிமூன்றுக்கும் மேற்பட்ட ஆசனங்களை பெற்றுக்கொள்வாரா அல்லது கூட்டணி ஆட்சியை நாடாளுமன்றத்தில் அமைக்கக்கூடிய சூழல் ஏற்படுமா? தமிழ் முஸ்லிம் கட்சிகள் மத்தியில் பல கட்சிகள் குழுக்கள் சிதறி கிடப்பதால் தமிழ் மக்கள் மத்தியில் இந்த வாக்களிப்பு வாக்களிப்பு முடிவுகள் எவ்வாறு இருக்கப் போகின்றன என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக அமைந்திருக்கின்றன. இந்த இதற்கான பதில்கள் நாளை காலைக்குள் கிடைத்துவிடும் என்பதுதான் நிதர்சனமான விடயமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் உலகளவில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.